RV Studious Entertainment நேயர்களுக்கு வணக்கம். குதிரை வண்டிக்காரன். 150 ஆண்டுகளுக்கு முன்பு குதிரை வண்டி தான். அப்படி ஒரு குதிரை வண்டியில் ஒரு சிறுவன் பள்ளிக்கு சென்று வருவது வழக்கம். ஒருமுறை வகுப்பில் ஆசிரியர், நீங்கள் பெரியவனானதும் என்னவாக விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஒவ்வொருவரும் வக்கீல், ஆசிரியர், மருத்துவர் என சொல்லிக்கொண்டே வந்தனர். ஒரு மாணவன் கூறினான், நான் குதிரை வண்டிக்காரனாவேன் என்று. மாணவர்கள் சிரித்தனர். அந்த சிறுவன் அன்று வீட்டிற்கு சோகமாக வந்ததை அடுத்து அந்த தாய் என்னவென்று கேட்க மாணவன் நடந்ததை கூறினான். அந்த மகன் மீது அந்த தாய் கோபப்படவில்லை. நீ குதிரை வண்டிக்காரனாக வேண்டும் என்று கூறியதில் தவறில்லை. நீ எப்படிப்பட்ட குதிரை வண்டிக்காரனாக வேண்டும் தெரியுமா? மகாபாரதத்தில் அர்ச்சுனனுக்கு தேரோட்டினானே கிருஷ்ணன், அதே போன்ற தேரோட்டியாக இருக்க வேண்டும் என்று கூறினார். அந்த சிறுவன் வேறு யாருமல்ல, தற்போது உலகெங்கிலும் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தை ஸ்தாபித்த சுவாமி விவேகானந்தர். நான் உங்கள் சாரு. நன்றி, வணக்கம்.